மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
நட்சத்திர எழுத்தாளர் ஆ வெண்ணிலா எழுதிய ராஜேந்திர சோழன் குறித்த வரலாற்று புதினமான கங்காபுரம் இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் vikatan பிளேயில். இப்பவே vikatan ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி கங்காபுரம் கேளுங்க.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். Karur கூட்ட நெரிசல் விவகாரத்துல சிபிஐ விசாரிக்க உத்தரவிட்டிருக்கு உச்ச நீதிமன்றம்ங்க. வாரத்துடைய முதல் நாளே இந்த முக்கியமான உத்தரவு வந்திருக்கு. இதை தவெக எப்படி பாக்குறாங்க, திமுக எப்படி பாக்குறாங்க, ரெண்டு தரப்புலையும் சில பல கணக்குகள் ஓடிக்கொண்டிருக்குங்க. இன்னொரு பக்கம் விஜய் கூட்டணிக்கு வந்துட்டா பாஜகவை கழட்டி விட்டு விடுவார் பழனிசாமி அப்படின்னு அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்காரு டிடிவி தினகரன். அதன் தொடர்ச்சியாகவே அதிமுக வதந்தி பரப்புகிறது அப்படின்னு திருமாவும் அட்டாக் பண்ணியிருக்காருங்க. திருமாவளவன். ரெண்டு பேருக்கு பின்னாடியும் சில கணக்குகள் ஓடிக்கொண்டிருக்கு. அதே நேரத்துல எங்க தவெகவினர் ஆர்வத்தோடு அதிமுக கூட்டங்களுக்கு வராங்க, இதை எதிர்கட்சிகளால பொறுத்து கொள்ள முடியல அப்படின்னு பதிலடி கொடுத்திருக்காரு எடப்பாடி. அவருக்கு பின்னாடியும் சில பல லாப கணக்குகள் இருக்கு. விஜய் வந்தா நிச்சயமா இந்த 4 விஷயங்களும் ஒர்க் அவுட் ஆகிடும் அப்படின்னு கணக்கு போடுறாரு. இப்படி ஒவ்வொருத்தரும் விஜயை வச்சு சில விஷயங்கள் கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த பின்னணி சீக்ரெட் நகர்வுகள் குறித்து தான் இன்றைய இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ்ல விரிவா அலச போறோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். Karur கூட்ட நெரிசல் விவகாரம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்ட உச்ச நீதிமன்றம் எப்படி பார்க்கிறது திமுக தவெக? இன்றைக்கு அக்டோபர் 13ஆம் தேதி வாரத்துடைய முதல் நாள் திங்கட்கிழமை Karur கூட்ட நெரிசல் விவகாரத்தை சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்காங்க மதிப்புமிகு உச்ச நீதிமன்றத்துடைய நீதிபதிகள். சிபிஐ நடத்தும் விசாரணையை கண்காணிக்க ஒரு சிறப்பு விசாரணை குழுவும் அமைக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க எஸ்ஐடி. அது மட்டும் இல்லாம இந்த குழுவுக்கு ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்றத்துடைய மதிப்புமிகு நீதிபதியான திரு அஜய் ரஸ்தோகி அவர்கள் தலைமை தாங்குவார். அவரோடு 2 IPS அதிகாரிகள் அந்த குழுவுல இடம் பெறுவார்கள் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அந்த 2 IPS அதிகாரிகளும் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவர்களாக இருக்கக்கூடாது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இவர்களுடைய டீம் மாதத்துக்கு ஒரு முறை என்ன விசாரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அந்த ரிப்போர்ட்டை உச்ச நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கணும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. மேலும் Karur வழக்க சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி விசாரித்த முறை குறித்து உச்ச நீதிமன்றம் அதிருப்தியும் தெரிவிச்சிருக்குங்க. மதுரை கிளையில ஏற்கனவே வழக்கு விசாரிக்கப்படும் நிலையில தமிழ்நாடு முதலமைச்சர் தனிநபர் ஆணையம் அமைத்ததையும் கருத்தில் கொள்ளாமல் விசாரணை நடத்தி எஸ்ஐடி அமைத்துள்ளது சென்னை உயர் நீதிமன்றம் அப்படின்னு அதிருப்தியை பதிவு செஞ்சிருக்கு உச்ச நீதிமன்றம்ங்க. இந்த உத்தரவுக்கு பிறகு தவெகவுடைய முக்கிய நிர்வாகியான திரு ஆதவ் அர்ஜுனா செய்தியாளர்கள்கிட்ட தன்னுடைய கருத்துக்களையும் பதிவு செஞ்சாரு. கிட்டத்தட்ட 16 நாட்கள், செப்டம்பர் 27ல இருந்து இப்ப அக்டோபர் 13 வரை, அதற்கு பிறகு தற்போது பேசியிருக்காரு. அதுல திட்டமிட்டு நெரிசல் மிகுந்த வேலுச்சாமிபுரத்துல Karur ல எங்களுக்கு இடம் ஒதுக்கப்பட்டது, இது தொடர்பான உரிய ஆதாரங்களையும் நாங்க உச்ச நீதிமன்றத்துக்கிட்ட கொடுத்திருக்கோம்.
இது ஒரு சதி என்கிற வகையில தன்னுடைய கருத்துக்களையும் பதிவு செஞ்சிருக்காரு ஆதவ் அர்ஜுனாங்க. அதே நேரத்துல திமுகவுடைய ஆதரவாளர்களோ திரு செந்தில்வேல் போன்றவர்கள், ஆதவ் அர்ஜுனா அவரு ஊடகங்கள் கிட்ட தவெகவினர் ஒரு கருத்தையும் நீதிமன்றத்துல ஒரு கருத்தையும் பதிவு செய்யறாங்க. நீதிமன்றத்துல விபத்துன்னு பதிவு செய்யறாங்க, வெளியில சதி என்கிற வகையில மறுபடியும் பதிவு செய்யறாங்க. அப்ப ஏன் நீதிமன்றத்துல அப்படி அவங்க பதிவு செய்யல அப்படின்னு எதிர்கேள்விகளை முன்வைக்கிறாங்க. அதே நேரத்துல திமுகவுடைய வழக்கறிஞரான திரு சரவணன் அவர் பதிவு செய்யறப்ப சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறது தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு பின்னடைவெல்லாம் கிடையாதுங்க, ஆனா தவெக நேரடியாக இனி பாஜகவுடைய கட்டுப்பாட்டுக்குள் போய்விடும் அப்படின்னு தன்னுடைய பார்வைகளை பதிவு செஞ்சிருக்காருங்க. இன்னொரு பக்கம் அதிமுகவுடைய மாநிலங்களவை எம்பியும் அதிமுகவுடைய முக்கியமான வழக்கறிஞருமான திரு இன்பதுரை இந்த தீர்ப்பு தமிழ்நாடு அரசுக்கு பெரும் பின்னடைவு அப்படின்னு கருத்திட்டு இருக்காருங்க. இந்த வழக்குல முக்கியமானவரான வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞரான எம்பியான திரு வில்சன், இது இடைக்கால தீர்ப்பு தாங்க, இன்னும் சட்ட ரீதியிலான எங்களுடைய பயணம் தொடரும் அப்படின்னும் அவர் தெரிவிச்சிருக்காரு. ஸோ இந்த உத்தரவுக்கு பின்பு தமிழ்நாடு அரசியல் சூழல்லையும் மறுபடியும் வாதங்கள் அனல் வீச தொடங்கியிருக்குங்க. தவெக, திமுக இப்படி இதுல இதற்கிடையில முக்கியமான ஒருவர் குறித்து நம்ம பார்க்கணும். இந்த விசாரணை குழுவுக்கு ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்றத்துடைய மதிப்புமிகு நீதிபதியான திரு அஜய் ரஸ்தோகி அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார். கண்காணிப்பு அந்த குழுவுக்கு யார் அவர்? ராஜஸ்தான பூர்வீகமாக கொண்டவர் தாங்க திரு அஜய் ரஸ்தோகி அவர்கள். உச்ச நீதிமன்றத்துல கடந்த 2018 முதல் 2023 ஆண்டு வரை நீதிபதியாகவும் மதிப்புமிகு நீதிபதியாகவும் இருந்தவர். அதற்கு முன்னதாக ராஜஸ்தான்ல 2004 முதல் 2018 வரை உயர் நீதிமன்றத்துடைய மதிப்புமிகு நீதிபதியாகவும், 2018 திரிபுரா மாநிலத்து உயர் நீதிமன்றத்துல தலைமை நீதிபதியாகவும் பணியாற்றியவர் தான் திரு அஜய் ரஸ்தோகிங்க. இவருடைய பதவி காலத்துல மட்டுமே உச்ச நீதிமன்றத்துல கிட்டத்தட்ட 158 வழக்குகளையும் விசாரிச்சிருக்காருங்க. அது மட்டும் இல்லாம ஜல்லிக்கட்டு நமக்கு ஆதரவான ஒரு தீர்ப்பு வந்தது இல்லையா ஜல்லிக்கட்டுல தமிழ்நாட்டுல, அந்த குழுவுல முக்கியமான ஒருவராகவும் இருந்தாரு. இரண்டாவதாக அங்கன்வாடி ஊழியர்களுக்கு கிராஜுவிட்டி கிடைப்பதற்கான அந்த முக்கிய உத்தரவிட்டவர். அதற்கு அடுத்து திருமணத்தை மீறிய உறவுகளை குற்றமற்றதாக்குதல் அந்த முக்கியமான உத்தரவு. அதன் தொடர்ச்சியாகவே கடற்படையில பெண் ஊழியர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கான கட்டாய கமிஷன். இதன் தொடர்ச்சியாக மிக முக்கியமாக UPSC தேர்வில் வயது வரம்பை தளர்த்த வேண்டும் அப்படின்னு வந்த கோரிக்கைக்கு அதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னு வலுவான ஒரு உத்தரவை கொடுத்தவர் தான் திரு அஜய் ரஸ்தோகிங்க. சோ அடுத்தடுத்து பல்வேறு பரபரப்புகளோடு திருப்பங்களோடு இந்த விவகாரம் பயணித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அதே நேரத்துல தவெக இதை பாசிட்டிவா பாக்குறாங்க. அடுத்தடுத்து பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பது, திரு விஜய் தவெகவுடைய தலைவர் சந்திப்பது, இன்னொரு பக்கம் தங்களுடைய அரசியல் பயணத்தை தீவிரப்படுத்துவது அப்படின்லாம் திட்டமிட்டு இருக்காங்க. அதுல முக்கியமா உயிரிழந்த அந்த 41 குடும்பங்களையும் திரு விஜய் தத்தெடுக்க உள்ளார், ஆயுள் முழுக்க எல்லாவற்றையும் அவர் பார்த்துக்குவாரு அப்படின்னு திரு ஆதவ் அர்ஜுனா குறிப்பிட்டிருக்காருங்க. ஸோ தவெக இப்படி ஒரு ரூட் எடுக்கிறாங்க. அதே நேரத்தில் திமுக பொறுத்த வரைக்கும் இது இடைக்கால உத்தரவு தான், சட்ட ரீதியாக எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடரும். அதே நேரத்துல பாஜகவுடைய அவங்க வைத்த பொறியில வாண்டடா போய் தவெக தலையை கொடுத்திருக்காங்க. இனிமே எங்களுக்கு அரசியல் ரீதியாக அவர்களை எதிர்கொள்வது ஈஸி தான், இந்த ரீதியில எங்களுடைய அட்டாக்கும் தொடரும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க திமுகவினர். அட்டாக் எடப்பாடி, டெல்லிக்கு அலர்ட் சிக்னல், புது ரூட் எடுக்கும் டிடிவி. தவெக எப்படியாவது கூட்டணியில சேர்ந்துடணும் அப்படிங்கிறது அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி க பழனிசாமி அவருடைய கணக்கா இருக்குன்னா, என்ன ஆனாலும் சரிங்க அந்த கூட்டணி மட்டும் அமைந்து விடக் கூடாது அப்படிங்கிறது தான் அமமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு டிடிவி தினகரன் அவருடைய கணக்காக இருக்குமோ என்னவோ. இப்ப லேட்டஸ்டா அதுல ஒரு ட்விஸ்ட்டுங்க. அதிமுக கூட்டணிக்கு தவெக வந்தால் பாஜகவை கழட்டி விட்டு விடுவார் பழனிசாமி அப்படின்னு அட்டாக் செஞ்சிருக்காரு டிடிவி தினகரன்க. அது மட்டும் கிடையாது, பழனிசாமிக்கு தோல்வி பயம் வந்துருச்சு, அதனாலதான் திரு விஜய்க்கு அழைப்பு கொடுத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு நேற்றைக்கு கூட செங்கல்பட்டுல தெரிவிச்சிருக்காரு திரு டிடிவி தினகரன்க. ஏன் ஓயாம விஜய் அவரை வச்சு இப்படி அட்டாக் செஞ்சிட்டு இருக்காரு? என்டிஏ கூட்டணியை முறிச்சுக்கிட்டு அதிமுக தனியா நாடாளுமன்ற தேர்தலை சந்திச்சப்பவும் பக்கபலமாக இருந்தது அமமுகவும். ஆனா மறுபடியும் அதிமுக எடப்பாடி கூட்டணியில சேர்ந்த உடனே முழு இம்பார்ட்டன்ஸ் முக்கியத்துவத்தையும் அவங்களுக்கு கொடுக்க தொடங்கினாங்க. இது டிடிவிக்கு ஃபர்ஸ்ட் பிடிக்கல. அனைத்து கட்சிகளையும் கூட்டணி கட்சிகளையும் ஒரே மாதிரி மதிக்கணும்னு நினைச்சாரு, அது டெல்லி கிட்ட இல்ல. இரண்டாவதாக முதலமைச்சர் வேட்பாளராக பழனிசாமி இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்டாரு. ஆனா அதை குறித்தும் டெல்லி எந்த பதிலும் அவங்க தெரிவிக்கல. இந்த நேரத்துலதான் கூட்டணியை விட்டு விலகினாரு. இது ஒரு செக்காக அமையும், முதலமைச்சர் வேட்பாளரை மாத்துவாங்க அப்படின்னு கணக்கு போட்டு காய் நகர்த்தினாரு. இன்னொரு பக்கம் ஒருங்கிணைந்த அதிமுக அப்படிங்கிற அந்த குரலுக்கும் வலு சேர்த்துக்கிட்டு இருந்தாங்க முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம், திருமதி வி.கே. சசிகலா, இப்படி ஒரு டீமா செயல்பட்டு இருந்தாங்க. அதிமுக குள்ளாரியும் முன்னாள் அமைச்சரான திரு செங்கோட்டையன். அது மட்டும் இல்லாம தவெக இருக்கிற தைரியத்திலும் தொடர்ந்து என்டிஏ கூட்டணியும் அட்டாக் பண்ணிட்டு இருந்தாங்க. இங்க இல்லைன்னா தவெக பக்கம் கூட்டணி சேர்ந்துடலாம், அதன் மூலமாக நிச்சயமாக பழனிசாமியை தோற்கடித்து விடலாம் அப்படிங்கறதான் டிடிவியோடைய ஒரு கணக்கா இருந்துகிட்டு இருந்து. இப்படி நம்பிக்கையோடு பயணிச்சுட்டு இருந்த நேரத்துலதான் எதிர்பாராத விதமாக Karur கூட்ட நெரிசல் சம்பவம் வந்தது. அதற்கு பின்னாடி பாஜகவுடைய அந்த டீம், விசாரணை டீம் வந்து உண்மை அறியும் குழு டீம் வந்து பார்த்தாங்க. அடுத்தடுத்து பார்த்தோம்னா தவெகவை என்டிஏக்குள்ளார கொண்டு வரதுக்கான அந்த வேலைகளை தீவிரப்படுத்தினாங்க. இங்க அதிமுக கூட்டத்துல தவெக கொடியும் பறந்தது. இதெல்லாம் வச்சு ஒரு வலுவான கூட்டணி அவங்க முன்னெடுத்தா தன்னுடைய இருத்தலும் கேள்விக்குறியாகிடும். ஒருங்கிணைந்த அதிமுக என்கிற அந்த குரலும் அதோட முற்றுப்புள்ளி ஆகிடும். சோ தவெகவை காட்டி பயம் காட்டி தன்னுடைய டிமாண்டை அதிகரிச்சுக்கணும்னு நினைச்சாரு டிடிவி. அதே தவெக வச்சு அவருடைய கனவு கோட்டையை நொறுக்கி விட்டது என்டிஏ கூட்டணி. குறிப்பா அதுல எடப்பாடியுடைய ரோலும் இருக்கு. இதுதான் அவருடைய கோபத்துக்கு காரணம் டிடிவிக்கு. அதனாலதான் இப்ப நான் ஸ்டாப்பா புது ரூட் எடுத்திருக்காரு, பாஜகவையே கழட்டி விட்டு விடுவாரு அப்படின்னு அந்த உள்ளுக்குள்ளார ஒரு புலவு ஏற்படுற மாதிரி வேலையை செய்ய தொடங்கியிருக்காரு. ஆனா இவை எல்லாமே பெருசா எடுபடாதுங்க அப்படிங்கிறாங்க எடப்பாடியுடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள். ஆனாலும் டிடி அவர்களை பொறுத்த வரைக்கும் பழனிசாமியுடைய இயல்பு எப்ப வேணாலும் எந்த கூட்டணியும் அவர் முறிச்சுக்குவாரு, தன்னுடைய சுயநலத்துக்காக எப்ப வேணாலும் எந்த கூட்டணியிலையும் இணைஞ்சுக்குவாரு. இதுல ஏற்கனவே பாஜகவும் அடிபட்டிருக்கு, அதனால கூடுதல் கவனம் தேவை அப்படின்னும் எச்சரிக்கை கொடுக்குறாங்க. பழனிசாமிய தன்னுடைய கண்ட்ரோல்குள்ளார என்டிஏ வச்சுக்கணும்னா கூட, பாஜக வச்சுக்கணும்னா கூட, இங்க இன்னொரு பக்கம் அமமுக உள்ளிட்ட இந்த அனைத்து மூவர் கூட்டணி இருக்கு இல்லையா, இவர்களுடைய தயவும் தேவை. அதனால இதை உணர்ந்தும் தங்களுடைய நகர்வுகளை முன்னெடுக்கணுங்கிறதுக்காகத்தான் இப்படி ஒரு கருத்தை பதிவிட்டிருக்காரு அப்படிங்கிறாங்க அவருடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள். இன்னொரு பக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினரான திரு தொல் திருமாவளவன் அதிமுக பரப்பும் வதந்தியா அப்படின்னு கேட்டிருக்காரு. மேலும் பாஜகவை கழற்றி விட்டு தவெக கூட்டணி அமைக்க அதிமுக தயாராக இருக்கிறதா, அப்படி நடந்தா அதிமுகவுடைய நம்பகத்தன்மை போய்விடும் அப்படின்னு எச்சரிக்கை செஞ்சிருக்காரு தொல் திருமாவளவன்க. ஏன்னா மாறி மாறி கூட்டணி அமைக்கிறப்ப மக்கள் கிட்ட அதிமுக மீதான நம்பிக்கை குறையும், இப்படி முடிவை மாத்திக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு. இன்னொரு பக்கம் ஒரு வலுவான திராவிட கட்சிகளுக்கு இடையே தான் போட்டி இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்காரு தொல் திருமாவளவன். இந்த இடத்துல திமுகவுக்கு எதிராக ஒரு தேசிய கட்சியை அதிமுகவே கொண்டு வந்து வைக்க வழி ஏற்படுத்திடுறாங்களோ அப்படிங்கிறதுக்காகவும் இப்படியான ஒரு கருத்தை பதிவு செஞ்சிருக்காரு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க அவங்களுடைய ஆதரவாளர்கள். தன்னை கரை சேர்ப்பாரா விஜய்? எடப்பாடி போடும் 4 லாப கணக்கு. அதிமுக கூட்டணியில தவெக இணைந்தால் பாஜகவை கழட்டி விட்டு விடுவார் பழனிசாமி அப்படின்னு அமமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் விமர்சிச்சிருக்காரு இல்லையா? இதற்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி அவருக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுங்க, நாங்க எந்த அளவுக்கு வலிமையா இருக்கோம், அவர் ஏதாவது இப்படிதான் சொல்லிட்டு இருப்பாரு அப்படின்னு கூலா அதை ரிஜெக்ட் பண்ணியிருக்காரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி. அது மட்டும் இல்லாம அதிமுக கூட்டங்கள்ல தவெகவுடைய கொடி பறக்கிற காட்சிகள் இருக்கு இல்லையா, இதை ஒட்டி எங்க தவெகவினர் ஆர்வத்தோடு அதிமுக கூட்டங்கள்ல பங்கேற்கிறத மற்ற கட்சிகளால பொறுத்துக்க முடியல அப்படின்னும் இப்ப பதிலடி அட்டாக் பண்ணியிருக்காரு சேலத்துல திரு எடப்பாடிங்க. சரி, ஏன் இந்த அளவுக்கு திரு விஜயுடைய தவெகவுக்கு சப்போர்ட்டிவாவே பேசிட்டு இருக்காரு எடப்பாடி அப்படின்னு விசாரிச்சா, ஒரு வலுவான கூட்டணி அதிமுகவுக்கு அமையல. அதே நேரத்துல பலமான கூட்டணியோடு தொடர்ந்து பயணிச்சிட்டு இருக்காங்க திமுக. தொடர் வெற்றிகள் 2026ல முற்றுப்புள்ளி வைக்கணும். இப்ப இருக்கக்கூடிய லாஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தவெக மட்டும்தான். அது மட்டும் இல்லாம திரு விஜய்க்கு இருக்கக்கூடிய அந்த இளம் பட்டாளங்களுடைய ஆதரவு, இப்ப மிக முக்கியமா இந்த Karur கூட்ட நெரிசல் சம்பவம், அதுலயும் முக்கியமா இப்ப சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. இது எல்லாமே இதை வைத்து தமிழ்நாடு அரசாங்கம் திமுக அரசு தவறு செஞ்சிருக்கு அப்படின்னு தொடர் பரப்புரையை தீவிரப்படுத்தலாம். ஏற்கனவே அப்படியாகத்தான் பரப்புரையில பேசிட்டு இருக்காரு எடப்பாடி. சோ முதன்மை காரணம் அதுங்க. 10 தோல்வி பழனிசாமி என்பதற்கு முற்றுப்புள்ளி வைக்க விஜய் உதவுவாரு அப்படின்னு கணக்கு போடுறாரு. இதற்கு அடுத்து ஆளும் திமுகவுக்கு எதிராக தேர்தல் நெருங்குற நேரத்துல லாஸ்ட் பால்ல சிக்ஸர் அடிச்ச மாதிரி ஒரு பலமான வலிமையான கூட்டணியை முன்னெடுத்திருக்கிறார் எடப்பாடி அப்படின்னு பாசிட்டிவ் இமேஜ் பறக்கும் அப்படின்னு கணக்கு போடுறாரு. மூன்றாவதாக ஒருங்கிணைந்த அதிமுக அப்படின்னு இந்த பலமான கூட்டணியை காரணமா வைத்து தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. இல்ல நெருக்கடியை கொடுத்துட்டு இருக்காங்க. திருமதி வி.கே. சசிகலாவாகட்டும், திரு ஓ பன்னீர்செல்வம் ஆகட்டும், முன்னாள் முதலமைச்சர் திரு டிடிவி தினகரன் ஆகட்டும், இல்ல முன்னாள் அமைச்சரான இங்க அதிமுகலேயே இருக்கிற திரு செங்கோட்டையன் ஆகட்டும். இப்ப திரு விஜய் இந்த கூட்டணியில இணைஞ்சிட்டா இந்த ஒட்டுமொத்தமான குரலுக்கும் முற்றுப்புள்ளி வச்ச மாதிரி ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா நிச்சயமா இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி அப்படின்னு எடப்பாடி நம்புறாரு. இதன் மூலமா ஆட்சி மாற்றம் ஏற்படலாம், முக்கியமான நாற்காலியில அமர்ந்து விடலாம். அது மட்டும் இல்லாம கட்சி இதுக்கு மேல யாரும் பறிக்க முயற்சி செய்ய முடியாது, எல்லோரையும் ஆஃப் பண்ணிடலாம் அப்படிங்கிறது முக்கிய கணக்கா இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு வெற்றி வந்துடுச்சுன்னா எப்படி முழுமையான பலத்தோடு தன்னுடைய அதிகாரத்தை கொண்டு போகணும் அப்படிங்கிறது எடப்பாடிக்கு நல்லாவே தெரியுங்க. ஏற்கனவே 2011 முன்னாள் முதலமைச்சர் எங்களுடைய அம்மா மறைந்த செல்வி jayalalitha அவர்கள் அந்த ஃபார்முலா இருக்கு, தேமுதிகவை எப்படி கையாண்டாங்க அப்படிங்கிறது இதையும் குறிப்பிடுறாங்க ரத்தத்தின் ரத்தங்கள். முந்தைய காணொலியிலையும் அதை நம்ம தம்பாவே வச்சு விரிவா நம்ம பேசியிருந்தோம். முடிஞ்சா அந்த காணொலியை பார்த்துக்கலாங்க. இப்படி ஒரு 4 கணக்குகளோடு பயணிக்கிறாரு எடப்பாடி. அதுல மிக முக்கியமாக தவெக வந்துருச்சுன்னா தமிழ்நாடு முழுக்கவே பரவலாக வாக்குகள் கிடைச்சிரும். சவுத்துல வீக்கா இருக்காங்க அப்படின்னு ஒரு தோற்றம் இருக்கு இல்லையா, அதையும் உடைச்சிடலாம். மேலும் பிரச்சார பலமாகவும் அமையும். ஒரு புதிய சக்தி ஆளும் திமுகவை அட்டாக் பண்றப்ப அது இன்னொரு பக்கம் பிரச்சாரத்துல விஜய் அவரு எடப்பாடியை வந்து சப்போர்ட்டிவா அவர் பேசினாருன்னா அவருடைய பாசிட்டிவ் இமேஜும் அதிகரிக்கும் அப்படின்னு கணக்கு போடுறாரு. மிக முக்கியமாக DMK வெர்சஸ் டிவிகேன்னு களம் கட்டமைக்கப்படுவது மாறி DMK வெர்சஸ் ADMK கூட்டணி அப்படின்னு போர் மாறும். இது தன்னுடைய எதிர்கால அரசியலுக்கும் சப்போர்ட்டா இருக்கும் அப்படிங்கிறது தான் எடப்பாடி அவருடைய முக்கிய கணக்குகளா இருக்கு அப்படிங்கிறாங்க நெருக்கமானவர்களும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்களும். அதே நேரத்துல பாஜகவுக்கும் சில கணக்குகள் இருக்கு. இப்ப சிபிஐ விசாரணைக்கு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. இதை தவெகவினர் பாசிட்டிவா பாக்குறாங்க. இன்னொரு பக்கம் அரசியல் அரங்குல திமுக அரசாங்கத்துக்கு எதிரான பரப்புரையும் தீவிரப்படுத்தலாம், அதன் மூலமாக தவெகவுக்கு சப்போர்ட்டா நாங்க இருக்கோம் அப்படிங்கிறதையும் பதிவு செய்யறாங்க. மிக முக்கியமாக தவெகவை எப்படியாவது உள்ள கொண்டு வந்துட்டா தமிழ்நாடு அரசியல் களம் பார்த்தோம்னா DMK வெர்சஸ் என்டிஏ அப்படின்னு மாறும். திராவிட அரசியல் தான் இங்க இருந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. மாநில கட்சி கோலோச்சுகின்ற மாநிலத்துல மாநில கட்சி state party versus national party அப்படின்னு களத்தை கொண்டு வந்துடலாம். ஆல் இண்டியா அஜெண்டா, அந்த ஒற்றை இந்தியா, ஒரே நாடு ஒரே தேர்தல், அதுவும் காலப்போக்குல வெற்றி பெற்றுவிடும் இப்படி ஒண்ணு வந்தா அப்படின்னு பாசிட்டிவ் கணக்கு போடுறாங்க டெல்லி பாஜகவினர் அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். ஆக மொத்தத்துல 2026 தேர்தலை ஒட்டி ஒவ்வொரு அரசியல் கட்சியுமே ஆளுக்கு ஒரு கணக்குகளோடு தான் வேகம் காட்ட தொடங்கியிருக்காங்க. அவர்களுடைய வேகத்தால இந்த அக்டோபர் மழை காலத்திலும் அனல் வீசுதுங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
நட்சத்திர எழுத்தாளர் ஆ வெண்ணிலா எழுதிய ராஜேந்திர சோழன் குறித்த வரலாற்று புதினமான கங்காபுரம் இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் vikatan பிளேயில். இப்பவே vikatan ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி கங்காபுரம் கேளுங்க.